வணக்கம். நீங்க எங்ககிட்ட எஸ்தர் ஹிக்ஸ் எழுதிய Ask and It Is Given புத்தகத்தை பத்தி ஆழமா பேசணும்னு கேட்டிருந்தீங்க. நம்மள நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஒரு மாதிரி தேங்கி நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். நாம இன்னும் ஆசைப்படுவோம், ஆனா வாழ்க்கை வேற எங்கேயோ போயிட்டு இருக்கும். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு காரணம் நம்ம உழைப்புலயோ திறமையிலயோ குறை இல்லையாம். அதுக்கும் மேல ஒரு அடிப்படை விதி இருக்குன்னு சொல்லுது. இன்னைக்கு அந்த விதியத்தான் நாம அலசி ஆராய போறோம்.
வணக்கம். ஆமா, இந்த புத்தகத்தோட மைய கருத்தே அதுதான் சொல்லலாம். இதுக்கு பேரு ஈர்ப்பு விதி, அதாவது law of attraction.
Law of அட்ராக்ஷனா? இத பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோமே.
ஆமா, ஆனா இந்த புத்தகம் அதோட ஆழத்துக்குள்ள போகுது. இதோட சுவாரஸ்யமே என்னன்னா, இந்த போதனைகள் எல்லாம் ஆப்ரஹாம்னு சொல்லப்படுற ஒரு பௌதீகமற்ற கூட்டு உணர்வு நிலையிலிருந்து வந்ததா சொல்லப்படுது.
ஓ, அப்போ இது ஒரு சேனல்டு செய்யப்பட்ட தகவல் மாதிரி.
ஆமா, எளிமையா சொல்லணும்னா நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் அப்புறம் நம்ம ஆசைகளுக்கும் மத்திய ஒரு இணக்கத்தை எப்படி உருவாக்குறது, அதுதான் இந்த புத்தகத்தோட சாரம்.
சரி, அப்போ அந்த அடிப்படை விதியில இருந்தே ஆரம்பிக்கலாம். புத்தகம் ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய விஷயத்த சொல்லுது. நாம எல்லோருமே மூல ஆற்றல், அதாவது சோர்ஸ் எனர்ஜிலிருந்து வந்தவங்க. அதனால நம்ம யதார்த்தத்தை நாமே உருவாக்கும் சக்தி நமக்குள்ளே இருக்கு அப்படின்னு. கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
நிச்சயமா. இதுல ஒரு மேற்கோள் கூட இருக்கு. நீங்கள் இருக்க முடியாத, செய்ய முடியாத அல்லது கொண்டிருக்க முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு.
வாவ், இது ஒரு பெரிய வாக்குறுதி மாதிரி தெரியுது.
ஆமா, அந்த வாக்குறுதிக்கு பின்னாடி இருக்கிற மெக்கானிசம் தான் இந்த ஈர்ப்பு விதி. அதாவது ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும்.
ஒத்தது ஒத்ததை ஈர்க்குமா?
ஆமா. இன்னும் கொஞ்சம் விளக்கணும்னா, நம்ம ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதமான அதிர்வை, ஒரு வைப்ரேஷனை வெளியிடுது.
ஒரு வைப்ரேஷன்.
ஒரு ரேடியோ டவர் மாதிரி யோசிச்சுக்கோங்க. நம்ம மனசு ஒரு சிக்னலை பிரபஞ்சத்துக்கு அனுப்புது. அந்த சிக்னலுக்கு பொருத்தமான விஷயங்கள், மனிதர்கள், சூழ்நிலைகள் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை நோக்கி ஈர்க்கப்படுது.
இந்த அதிர்வு அல்லது வைப்ரேஷன் அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய பேருக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். இது சும்மா மனசுல நினைக்கிற ஒரு உருவகமா, இல்ல உண்மையிலே நம்ம உடம்புல இருந்து ஏதோ ஒரு ஆற்றல் வெளிப்போகுதா? புத்தகம் இதை எப்படி சொல்லுது?
இது ஒரு நல்ல கேள்வி. புத்தகம் இத ஒரு உண்மையான ஆற்றல் அலைவரிசையா தான் பாக்குது. நம்மளோட உணர்ச்சிகள் தான் அந்த ஆற்றலோட அளவுகோல். இங்க தான் உணர்ச்சி வழிகாட்டி அமைப்புன்னு ஒண்ணு வருது.
உணர்ச்சி வழிகாட்டி அமைப்பு, இமோஷனல் கைடன்ஸ் சிஸ்டம்.
கரெக்ட். நம்மளோட இமோஷனல் கைடன்ஸ் சிஸ்டம் இது ஒரு GPS மாதிரி. நீங்க சந்தோஷமா, அன்பா, நன்றியோட உணரும்போது நீங்க உங்க ஆசைகளை நோக்கிய சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த GPS you are on the right ட்ராக்னு சொல்லுது.
ஓ,
உங்க எண்ணங்களுக்கும் உங்க உண்மையான ஆசைகளுக்கும் மத்திய ஒரு முரண்பாடு, ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது எதிர்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
கோபமா உணர்றது தப்புன்னு புத்தகம் சொல்லல. ஆனா அந்த உணர்வு ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. ஹே, நீ இப்ப நினைக்கிற எண்ணம் உனக்கு வேண்டியதை கொண்டு வராது, உன் கவனத்தை மாத்துன்னு சொல்ற ஒரு வழிகாட்டி அது.
இதுதான் அந்த உருவாக்கத்திற்கான 3 படிநிலைகளுக்கு நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். படி 1, நீங்க கேக்குறீங்க. படி 2, பிரபஞ்சம் பதில் சொல்லுது. படி 3, அந்த பதில நீங்க அனுமதிக்கிறீங்க. இதுல ரெண்டாவது படி பிரபஞ்சம் பதில் சொல்லுதுங்கிறது தான் கொஞ்சம் மாயாஜால மாதிரி இருக்கு. அது நம்ம வேலை இல்லைன்னு புத்தகம் சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு அர்த்தம் எப்படிங்கிற கேள்வியை நாம விட்டுடணும்.
எப்படி என்ற கேள்வியையா?
ஆமா, உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு புது வேலை வேணும்னு நீங்க ஆசைப்பட்டா போதும். அந்த ஆசைதான் உங்களுடைய கேள்வி. அந்த நொடியே அந்த வேலைக்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பிரபஞ்சம் தயார் செஞ்சிடுதுன்னு புத்தகம் சொல்லுது. அது எப்படி நடக்கும், யார் மூலமா நடக்குங்கிற விவரங்கள் எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. அத பத்தி கவலைப்படுறது நம்ம வேலை இல்ல.
அப்போ நம்ம வேலை என்ன? மூணாவது படியான அனுமதித்தல், அதாவது அலோவிங் தானா? இதுதான் இருக்கிறதுலே கஷ்டமான பகுதின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆசைப்படுறது சுலபம், ஆனா அதை நம்பி கவலைப்படாம இருக்கிறது தான் பெரிய சவால்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த அனுமதித்தல்ங்கிறது தான் முக்கால்வாசி விளையாட்டு. அனுமதித்தல்னா என்ன? சந்தேகப்படாம, பயப்படாம, இது நடக்காதோன்னு கவலைப்படாம இருக்கிறது. இந்த எதிர்மறை உணர்ச்சிகள் தான் நாம அனுப்பின சிக்னலுக்கும் பிரபஞ்சம் அனுப்பின பதிலுக்கும் மத்திய ஒரு பெரிய தடையா நிக்குது.
ஒரு தடை மாதிரி.
ஆமா, ஒரு எருமையான உதாரணத்தோட சொல்லலாம். நீங்க ரேடியோல 98.3 FM கேட்க ஆசைப்படுறீங்க. அந்த பாட்டு அங்கதான் ஓடிட்டு இருக்கு. ஆனா உங்க ரேடியோவை 95.5 FMல வச்சுட்டு ஒரே இரைச்சலா இருக்கு, பாட்டே கேட்கலன்னு சொன்னா எப்படி?
ஆஹா, அருமையான உதாரணம். அப்போ நம்மளோட எதிர்மறை உணர்ச்சிகள் தான் அந்த ஸ்டாட்டிக், அந்த இரைச்சல். நம்ம வேலை அந்த டயலை திருப்பி சரியா 98.3க்கு டியூன் பண்றது தான்.
அதேதான், அந்த டியூன் பண்றது தான் அனுமதித்தல். உங்க உணர்வுகள் நல்லா இருக்கும்போது நீங்க சரியான ஃப்ரீக்வன்சில இருக்கீங்க. ஆனா பல வருஷமா நாம சில விஷயங்களை பத்தி ஒரே மாதிரியே யோசிச்சு ஒரு உணர்ச்சி பூர்வ இயல்பு நிலையை, ஒரு இமோஷனல் செட் பாயிண்ட் உருவாக்கி வச்சிருப்போம்.
ஒரு இமோஷனல் செட் பாயிண்ட்?
ஆமா. உதாரணத்துக்கு பணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாலே சிலருக்கு ஒரு விதமான பதற்றம் வரும். அது அவங்களோட இயல்பு நிலையாயிடுச்சு.
ஆனா அப்படி ரொம்ப வருஷமா ஊறி போன ஒரு பழக்கத்தை, ஒரு எண்ணத்தை மாத்துறது அவ்வளோ சுலபமா? நல்லதே நினைன்னு சொல்றது சுலபம், ஆனா மனச கேட்கணுமே.
சுலபம்னு புத்தகம் சொல்லல, ஆனா சாத்தியம்னு சொல்லுது. இது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. இது ஒரு பெரிய கப்பலை திருப்புற மாதிரி.
கப்பலை திருப்புற மாதிரியா?
ஆமா, ஒரு பெரிய கப்பலை சட்டுன்னு திருப்ப முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் திருப்பணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் இருக்கிற நிலைமைய விட கொஞ்சம் நல்லா உணர வைக்கிற ஒரு எண்ணத்தை தேடி பிடிக்கிறது தான் பயிற்சி. அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் சேர்ந்துதான் பெரிய அளவுல உங்க இயல்பு நிலைய மாத்தும்.
சரி, இந்த தியரி எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
அந்த ரேடியோ டயலை எப்படி திருப்புறது? ஏன்னா வெறும் தத்துவத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதே. அங்கதான் புத்தகத்தோட ரெண்டாவது பகுதி வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, புத்தகத்தோட இரண்டாவது பகுதி முழுக்க முழுக்க செயல்முறைகளை பத்தி தான் பேசுது. மொத்தம் 22 பயிற்சிகள் இருக்கு.
22 பயிற்சிகளா?
ஆமா. இதோட நோக்கமே நம்மள அந்த இரைச்சல்ல இருந்து தெளிவான இசைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு போறதுதான். நீங்க ரொம்ப துக்கத்துல இருக்கும்போது உடனே உச்சகட்ட சந்தோஷத்தை அடைய முயற்சி பண்றது வேலைக்கு ஆகாது. அது நம்புற மாதிரியும் இருக்காது. அதனால உங்க தற்போதைய உணர்ச்சி நிலைக்கு எது பொருத்தமான பயிற்சியோ அதை செஞ்சு அடுத்த நிலைக்கு நகரலாம்.
அப்போ இதுல இருந்து நம்ம நேயர்களுக்கு பயன்படுற மாதிரி சில சுவாரஸ்யமான பயிற்சிகளை பத்தி பேசலாம். முதலாவதா எனக்கு ரொம்ப பிடிச்சது பாராட்டு பட்டியல், த ரேம்பேஜ் ஆஃப் அப்ரிசியேஷன். இது பேர்ல இருக்கிற மாதிரி ரொம்ப எளிமையா தெரியுதே.
எளிமைதான் இதோட சக்தியே. இதுக்கு நீங்க எங்கேயும் போக வேண்டாம், எதுவும் வாங்க வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே உங்களை சுத்தி இருக்கிற நீங்க உண்மையா பாராட்டக்கூடிய விஷயங்களை கவனிக்க ஆரம்பிக்கணும். நீங்க குடிக்கிற காஃபியோட சுவை, நீங்க உட்கார்ந்திருக்கிற நாற்காலியோட ஆராமோ, ஜன்னலுக்கு வெளியே கேக்குற பறவை சத்தம், இப்படி எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். இது எந்த பண்ணுதுன்னா, என்கிட்ட இது இல்ல அது இல்லன்னு சொல்ற உங்க மனசோட கவனத்தை பரவாயில்லையே என்கிட்ட இவ்ளோ நல்ல விஷயங்கள் இருக்கேன்னு திருப்புது.
அப்போ இல்லாததை நினைச்சு வருத்தப்படுற ஃப்ரீக்வென்சில இருந்து இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுற ஃப்ரீக்வென்சிக்கு நம்மள மாத்துது. புத்தகம் சொல்ற மாதிரி நீங்க எதையாவது பாராட்டும் ஒவ்வொரு முறையும் இது போன்றவை இன்னும் வேண்டும், தயவு செய்து என்று பிரபஞ்சத்திடம் சொல்கிறீர்கள்.
கரெக்ட். அடுத்தது கொஞ்சம் கற்பனை திறன் தேவைப்படுற ஒரு பயிற்சி.
ஓகே.
திரைக்கதை எழுதுதல், ஸ்கிரிப்டிங். இது என்னன்னா, நீங்க விரும்பும் வாழ்க்கை ஏற்கனவே கிடைச்சிட்டா எப்படி இருக்கும்னு ஒரு கதை மாதிரி இல்ல ஒரு சினிமா காட்சி மாதிரி விவரமா எழுதுறது.
ஆனா இது வெறும் கற்பனை, பகல் கனவு மாதிரி தானே? இதுக்கும் சும்மா ஆசைப்படுறதுக்கும் என்ன வித்தியாசம்? இது எப்படி நிஜ வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும்?
நல்ல கேள்வி. வித்தியாசம் அந்த எழுத்துல நீங்க கொண்டு வர்ற உணர்ச்சியில தான் இருக்கு. சும்மா எனக்கு ஒரு கார் வேணும்னு நினைக்கிறது வேற. ஆனா நான் என்னோட புது காரோட சாவிய கையில எடுக்கிறேன், அந்த புது காரோட வாசனை மூக்க தொலைக்குது, லெதர் சீட்ல உட்காந்து ஸ்டியரிங்க பிடிக்கும்போது ஒரு விதமான சிலிர்ப்பு ஏற்படுதுன்னு. அப்படி உணர்வு பூர்வமா எழுதும்போது உங்க மூளை அதை நிஜமான நம்ப ஆரம்பிக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க அந்த ஆசை கிடைச்சா எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வை இப்பவே உருவாக்குறீங்க. அந்த அதிர்வை இப்பவே வெளியிட ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் அந்த அனுமதித்தல் நிலையை எளிதாக்குது.
ஓகே, இப்போ புரியுது. இது ஒரு விதமான மனப்பயிற்சி. சரி, சில சமயம் நாம ஒரு குறிப்பிட்ட எதிர்மறை எண்ணத்துல ரொம்ப ஆழமா சிக்கியிருப்போம். பணப்பற்றாக்குறை பத்தின பயம், இல்ல ஒரு உறவுல இருக்கிற கசப்பு மாதிரி. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மாதிரி பாராட்டுறதோ கதை எழுதுறதோ கூட கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துக்கு ஏதாவது கருவி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுக்கு தான் கவன சக்கர செயல்முறை, த ஃபோக்கஸ் வீல் ப்ராசஸ்னு ஒரு பயிற்சி இருக்கு.
இது ஒரு எதிர்மறை நம்பிக்கையிலிருந்து படிப்படியா வெளியே வரத்துக்கான ஒரு அற்புதமான கருவி.
கவனச்சக்கரமா?
ஆமா. ஒரு பேப்பர் எடுத்து நடுவுல ஒரு சின்ன வட்டம் போடுங்க. அதுக்குள்ள நீங்க ஆசைப்படுற ஒரு விஷயம், ஆனா அத பத்தி உங்களுக்கு இருக்கிற எதிர்மறை நம்பிக்கையை எழுதுங்க. உதாரணமா, எனக்கு நிறைய பணம் சம்பாதிக்க ஆசை, ஆனா அது ரொம்ப கடினம்னு தோணுது.
சரி, எழுதியாச்சு. அப்புறம்?
இப்போ அந்த பெரிய வட்டத்தை சுட்டி 1ல இருந்து 12 வரைக்கும் நம்பர் போடுங்க. இப்போ அந்த விஷயத்தை பத்தி உங்களால நம்பக்கூடிய ஆனா கொஞ்சம் பரவாயில்லன்னு உணர வைக்கிற ஒரு வாக்கியத்தை முதல் இடத்துல எழுதுங்க. உதாரணத்துக்கு, உலகத்துல நிறைய பேர் சுலபமா பணம் சம்பாதிக்கிறாங்க. இது உங்க நிலைமை இல்ல, ஆனா இது ஒரு உண்மை.
சரி.
அடுத்து அதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா உணர வைக்கிற வாக்கியம். பணம் சம்பாதிக்க பல வழிகள் இருக்கு. அடுத்து, நான் திறமையானவன், புது விஷயங்களை கத்துக்க கூடியவன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி நம்பிக்கை கொடுக்கற மாதிரி 12 வாக்கியங்களை எழுதணும்.
அப்போ இது ஒரு மாடிப்படி மாதிரி. ஒரேடியா மேல தாவாம ஒவ்வொரு படியா ஏறி போற மாதிரி. நான் ஏழைங்கிற எண்ணத்திலிருந்து நான் பணக்காரன் உடனே தாவச் சொல்லாம பணக்காரன் ஆவதற்கான சாத்தியங்கள் இருக்குங்கிற இடத்துக்கு மெதுவா கூட்டிட்டு போகுது. இது ரொம்ப யதார்த்தமான அணுகுமுறையா இருக்கு.
ஆமா, எங்க சக்கரத்தை நீங்க முடிக்கும்போது உங்க ஆரம்ப மனநிலைக்கும் இப்போதைய மனநிலைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நீங்களே உணர்வீங்க. அந்த எதிர்மறை உணர்வோட பிடி தளர்ந்திருக்கும். சரி, இறுதியா ஒரு பயிற்சி. மேலாளரிடம் ஒப்படைத்தல்.
மேலாளரிடம் ஒப்படைத்தலா?
Turning it over to the manager. இது கட்டுப்பாட்டை விட முடியாம தவிக்கிற பலருக்கும் ரொம்ப உதவியா இருக்கும்.
இது தலைப்பே வித்தியாசமா இருக்கே. யார் அந்த மேலாளர்?
அந்த மேலாளர் பிரபஞ்சம் இல்ல ஈர்ப்பு விதி இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற ஏதோ ஒரு உயர் சக்தி. உங்க ஆசைகள், கவலைகள், திட்டங்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போட்டு அத அந்த கற்பனை மேலாளர்கிட்ட ஒப்படைச்சிடுறீங்க. இது என் ஆசை, இதை எப்படி நடத்தி கொடுக்கறது உங்க பொறுப்புன்னு அவர்கிட்ட விட்டுட்டு நீங்க உங்க வேலைய பார்க்க ஆரம்பிக்கணும்.
அப்போ இது எப்படி நடக்குங்கிற கவலையும் முழுசா விடுறதுக்கான பயிற்சி. ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஆர்டர் பண்ற மாதிரி மெனு கார்டை பாத்து நமக்கு என்ன வேணும்னு சொல்றது நம்ம வேலை. அது எப்படி சமைக்கணும், எந்த அடுப்புல வைக்கணும்னு கிச்சனுக்குள்ள போய் சொல்றது நம்ம வேலை இல்ல.
மிக அருமையான உதாரணம். அந்த நம்பிக்கை தான் இங்க முக்கியம். நீங்க ஆர்டர் பண்ண உணவு கண்டிப்பா வரும்னு நம்பி நீங்க எப்படி சும்மா உட்கார்ந்திருக்கீங்களோ, அதே மாதிரி உங்க ஆசையும் நிறைவேறும்னு நம்பி நீங்க உங்க உணர்வுகளை சந்தோஷமா வச்சுக்கணும். இந்த எல்லா பயிற்சிகளையும் பார்க்கும்போதும் அதோட அடிப்படை ஒண்ணுதான். போராடி கஷ்டப்படி எதையும் அடைய முயற்சி பண்ணாதீங்க. முதல்ல உங்க உணர்வுகளை மாத்துங்க. உங்க மனசுக்குள்ள இருக்கிற உலகத்தை சரி செஞ்சா வெளியே இருக்கிற உலகம் தானா சரியாகுங்கிறது தான் இதோட தத்துவம்.
மொத்தத்துல இந்த புத்தகத்தோட சாராம்சம் இதுதான்னு சொல்லலாமா?
நம்ம யதார்த்தத்தை நாம தான் உருவாக்குறோம். அதுக்கு நம்ம பயன்படுத்துற கருவி நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும். நம்ம உணர்ச்சிகள் தான் சரியான பாதையில போறோமா இல்லையான்னு காட்டுற வழிகாட்டி.
ஆமா, தொடர்ந்து நல்ல உணர்வு தரக்கூடிய எண்ணங்களை விழிப்புணர்வோட தேர்ந்தெடுக்கிறது தான் ஒரே பயிற்சி. இந்த புத்தகத்தோட சக்தி சும்மா ஆசைப்படுறதுல இல்ல, ஒவ்வொரு நாளும் நம்ம கவனத்தையும் உணர்ச்சிகளையும் ஒரு ஒழுக்கத்தோட நிர்வகிக்கிறதுல தான் இருக்கு. உள்ளுக்குள்ள நாம செய்யற இந்த வேலை தான் வெளியில நாம பார்க்க விரும்புற மாற்றங்களை உருவாக்குது.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போக விரும்புறோம். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட ஒவ்வொரு தனிப்பட்ட ஆசையும் பிரபஞ்சத்தோட விரிவாக்கத்துக்கு உதவுதான். நீங்க ஒரு புது ஆசையை உருவாக்கும் போது பிரபஞ்சம் தன்னைத்தானே விரிவுபடுத்திக் கொள்ளுது. அப்படி பார்த்தா உங்க தனிப்பட்ட சந்தோஷமும் உங்க ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதும் வெறும் சுயநலமான செயல்கள் இல்ல, அது பிரபஞ்சத்தோட பரிணாம வளர்ச்சிக்கு நீங்க செய்யற ஒரு பங்களிப்பு. இந்த ஒரு கண்ணோட்டம் உங்க ஆசைகளையும் உங்க சந்தோஷத்தையும் நீங்க பார்க்கிற விதத்தை மாற்றுமா? இதை சிந்தித்து பாருங்கள்.